ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் நாரை வச்சு எப்படி flower vase செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் நாரை எடுத்துக்கலாம். தேங்காய் நாரை இந்த மாதிரி தடிமன் இல்லாமல் க கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த பகுதியை வந்து அடிப்பகுதியை வந்து கம்பி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம், மடக்கி இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து கை வச்சு நல்லா அமுக்கி விட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப் வந்துடும். இப்போ வந்து சுற்றிலும் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்து கட் பண்ணி பூ ஷேப்பில் அடியில் ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டிட்டு ஒரு ஸ்டோன் எடுத்து இந்த மாதிரி நடுப்பகுதியில் வச்சிட்டோம்னா அழகாக இருக்கும். லாங் வீடியோ போட்டிருக்கேன், அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் மெதுவாக பாருங்கள். இது வீடியோ ஷார்ட்ஸுக்குனால வேகமாக போடுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பத்திரிக்கை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி இது பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்டாண்ட் மாதிரி தயாரிச்சுக்கோங்க. இப்போ வந்து அதை மடக்கி ஒரு அடி ஷேப் அடியில் வைக்கிறதுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சாச்சு.